என்னடா ஆண்டி ஏதோ ஒரு பாட்டிலில் பொடி வச்சுருக்காளேன்னு பார்க்குறீங்களா? இந்த கிளைமேட் மழை வந்து வந்து நிற்கிறது இல்லையா, இந்த மாதிரி டைமில் வந்து அந்த வைரஸ் எல்லாம் பரவி எல்லாருக்குமே சளி காய்ச்சல், இல்லை காலேஜ் போனால் ஸ்கூலுக்கு போனால் சளி காய்ச்சல் அடிக்கடி குழந்தைங்களுக்கு வந்துடுது இல்லை. இந்த மாதிரி டைமில் இந்த ஒரு 3 பொடியை கலந்து நம்ம பனங்கற்கண்டு இல்லைன்னா தேன் கலந்துக்கணும். ஒன்றா பனங்கற்கண்டு கலந்து வச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பிஞ்சு வாயில் போட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு அந்த 3 பொடியை மட்டும் கலந்து வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தேனில் கலந்து அந்த நாக்கில் வச்சு விட்டாலே சளி நல்லாவே கேட்கும். கரெக்டாக ஒரு ஒவ்வொரு பிஞ்ச் அளவுக்கு வச்சு விடுங்க. இது செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சளி குறையுது. ஸ்டார்டிங்லேயே இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா சீக்கிரமாக சளி சரியாயிடும். ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இது திப்பிலி பொடி, இது ஒரு 25 கிராம் எடுத்துக்கலாம். இதை இந்த பாட்டில்லையே போட்டுடலாம். இது சித்தரத்தை பொடி, இது 25 கிராமு, இதையும் இதிலே போட்டுடலாம். அதிமதுர பொடி 25 கிராமு, அதையும் போட்டுடலாம். மூடி போட்டுட்டு நல்லா குலுக்கிடலாம். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நீங்கள் ஸ்பூனில் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த 3 பொடியும் நல்லா கலந்துட்டோம் இல்லையா? இதிலேருந்து நான் ஒரு குட்டி ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். இதில் ஒரு அரை ஸ்பூன் எடுத்து இந்த பவுலில் போட்டுக்கலாம். இது ஒரு 5 பிஞ்சுன்னு வைங்களேன், ஒரு 5 பிஞ்சு இருக்கும். இதுக்கு ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூனு, நம்ம பெரிய ஸ்பூனில் எடுத்தால் கால் ஸ்பூன் தான். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகிடும். தேன் உங்களோட வசதிக்கு எவ்வளோ வேணுமோ, கம்மியாக வேணும்னா கம்மியாக போட்டுக்கோங்க. ஆனாலும் கொஞ்சம் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் தேன் இருந்தால் பரவாயில்ல, அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இதை என்ன பண்ணலாம், ஒரு இந்த அளவுக்கு ஒரு பிஞ்சு கலந்த அளவுன்னு வைங்களேன். இதை கொஞ்சம் எடுத்து நம்ம அப்பப்போ சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தோம்னா கொஞ்சம் கொஞ்சம் அந்த தொண்டையில் படுற மாதிரி வச்சுட்டு வரணும். ஓவராக எடுத்துக்காதீங்க. இதே அளவு பொடி, இந்த பொடி இதை கலந்துருக்கோம் இல்லையா, இதை வந்து ஒரு 3 தடவை அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் தொண்டையில் படுற மாதிரி வச்சுக்கிட்டாலே போதும். சளி கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிடும். தொண்டையும் வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நல்லாயிருக்கும். நைட்டில் இருமல் இருமலாக வரும் பாருங்கள், அந்த டைமில் இதை கொஞ்சம் வச்சுட்டு அப்படியே படுத்துட்டோம்னா, அப்படியே தொண்டையில் சாப்பிட்டுட்டு படுத்துட்டோம்னாலே நல்லா தூக்கம் வந்துடும். இந்த மெத்தட்லேயும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பனங்கற்கண்டு இருக்கு இல்லையா, அதை மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு இந்த மாதிரி தூள் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ஒரு 20 கிராம் இருக்கும். இதை இதுலேயே கலந்துடலாம். அந்த பொடியெல்லாம் 25 25 கிராம் போட்டோம். பனங்கற்கண்டு தூள் பண்ணி ஒரு 20 கிராம் போட்டால் போதும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி அப்பப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக, உங்களுக்கு தேனில் யூஸ் பண்ண பிடிக்கல அப்படின்னா இந்த மாதிரி எல்லாம் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி நம்ம ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா அப்பப்போ ஒரு கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அப்படி வாயில் போட்டுக்கிட்டோன்னு வைங்களேன், அந்த தொண்டையில் பட்டு அந்த உமிழ் நீர் வழியாக உள்ளே போகும்போது நம்மளுக்கு இருமல், இந்த வறட்டு இருமல் குறையும். சளியும் அந்த த்ரோட்டில் ஒரு மாதிரி சுற்றின மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு சரியாகி கொஞ்சம் கொஞ்சமாக சளி சரியாயிடும். மாத்திரை போடுறதுக்கு முன்னாடி இதை செஞ்சு பாருங்கள். நிறைய சளி பிடிச்ச உடனே இதை யூஸ் பண்ணுறது வேஸ்ட்டு. கொஞ்சம் சளி பிடிச்சிருக்கும் போதே இதை யூஸ் பண்ணிங்கன்னா சளி அப்படியே சரியாயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பாட்டிலில் எடுத்து போட்டு வச்சுக்கலாம். இதை பாட்டிலில் போட்டு வச்சுட்டா ரொம்ப நாள் வரைக்கும் யூஸ் பண்ணலாம் வச்சு. இதை பாட்டிலில் எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு நம்ம எப்போ தேவையோ அப்போ ஒவ்வொரு பிஞ்சு வாயில் போட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து தண்ணி வேணாலும் குடிச்சிக்கலாம். இதை ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கொடுக்குறதே பெஸ்ட்டு. தேனில் கலந்து கொடுத்துக்கோங்க குழந்தைங்களுக்கு.